மாமா, வார வழியில பூரா என்னமா காமெடி பண்றீங்க? எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறுலாம் வலிக்குது, வாயும் வலிக்குது மாமா.
அடியே ராதுக்குட்டி, உண்மையை சொன்னா நீ காமெடினா சொல்ற.
பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வெளியில எந்நேரம் போனா பொழுது சாஞ்சதே வீட்டுக்குள்ள வாரம். வந்ததும் கணப்ப பாரு கணப்ப. மாமா, உங்களுக்குள்ள இவ்வளவு காமெடி திறமை ஒளிஞ்சிருக்கும்னு எனக்கு இன்னைக்கு தான் மாமா தெரியும். இப்படியே சிரிச்சு சிரிச்சு தானே என் புள்ளைய மயக்கி வச்சிருக்கா.
அம்மா இங்கதான் இருக்கீங்களா?
ஏண்டா உனக்கு கண்ணு கிண்ணு எளவு தெரியாம போயிருச்சா? இங்கதானே உட்கார்ந்து கிடக்கேன். என்ன என் வீட்டு மாமியார் எள்ளு போட்ட மாதிரி படபட படபடன்னு பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எடுபட்ட பயலே, அறிவு இருக்காடா? அறிவு இருக்கா? ரோட்ல வரும்போது இப்படி கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு வர, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
எம்மா நான் என்ன வேற யார்கிட்டயாவதுமா சிரிச்சு பேசிக்கிட்டு வரேன்? என் பொண்டாட்டிக்கிட்ட தானே சிரிச்சு பேசிக்கிட்டு வரேன். யாரு என்ன சொல்ல போறா?
பாருல, உன் பொண்டாட்டிக்கே உன் பொண்டாட்டிக்கே யாரும் இல்லைன்னு சொல்லல. வீட்டுக்குள்ள இருந்து ஏதாவது இருந்தாலும் சிரிச்சு பேச வேண்டியதானே? அது என்ன ரோட்ல இருந்துகிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது? உனக்கு அறிவு இல்ல, உன் பொண்டாட்டிக்கும் அறிவு இல்லாம போச்சு. இப்படி ரோட்ல வரும்போது கெட்ட பக்க கெட்ட பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு வரவே. அத்தே, உங்க மகன் காமெடியா பேசிக்கிட்டு வந்தாங்க, அதான் சிரிச்சுக்கிட்டு வந்தேன். அதுல என்ன உங்களுக்கு? சிரிச்சனால என்ன உங்களுக்கு என்ன செய்யுது?
ராதிகா அமைதியா இருமா, நான் பேசிக்கிறேன்.
எங்க உங்க அம்மா என்னமா கிழிக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது உங்க அம்மாக்கு பொறுக்காதே. கெட்ட பக்க கெட்ட பக்கன்னு சிரிச்சனாம்ல. புருஷன் பொண்டாட்டினா சிரிச்சுதே பேசுவாங்க, அது உங்க அம்மாக்கு பொறுக்க மாட்டேங்குதே. வயித்தெரிச்சல்ல இப்படி புலம்பி தள்ளுதே.
ராதிகா நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன்னு நீ கொஞ்சம் பொறுமையா மட்டும் இரு. அம்மா என்னம்மா வீட்டுக்குள்ள வரும்போதே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
அடே பொம்பளைனா அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும்டா. இப்படி கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா வீட்டுல இருக்கிற பெரிய மனுஷன் கேட்கத்தே செய்வேன். அதுக்கு என்கிட்ட முறைச்சுக்கிட்டு வர? புள்ளைய வளர்த்த லட்சணத்தை பாரு. அத்தே, தேவையில்லாம எங்க குடும்பத்தெல்லாம் பேசுற வேலையில வச்சுக்கிறாதீங்க அத்தே. ஆமா, நீங்களும் நானும் ஷாப்பிங் போயிட்டு வந்தோம்ல, அது உங்க அம்மாவுக்கு பொறுக்கல, அதான் வயித்தெரிச்சல்ல கத்துறாங்க.
எம்மா என்னம்மா ஷாப்பிங் போயிட்டு பேச சிரிச்சுக்கிட்டு தானே வந்தேன், இதுக்கு போய் ஏம்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா, நீங்க ஒரு ஆளுவே அதிசயமா ஷாப்பிங் போய் அப்படி கிழிக்கிறீங்க. ஊர் உலகத்துல எல்லா புருஷன் பொண்டாட்டி ஷாப்பிங் போயிட்டே வராங்க, போறதும் தெரிய மாட்டேங்குது, வாரதும் தெரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும்னு சொல்லிட்டு தானே கெட்ட பக்க கெட்ட பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு வாரீங்க. ம்ஹும், இப்பதானே புரியுது விஷயம். மாமா, உங்க அம்மா ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? நம்ம ஷாப்பிங் போனது உங்க அம்மாவுக்கு பொறுக்கல. எனக்கு பிறந்த நாள் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து குடுக்குறீல்ல, அதான் வயித்தெரிச்சல்ல உங்க அம்மா கத்திக்கிட்டு கிடக்காங்க. அடச்சி நிறுத்துடி, நான் என்ன உன்னை மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துல சேர்ந்தவளா? நீ சேலையும் சட்டையும் எடுத்ததுக்கு போறாமையில நான் கத்திக்கிட்டு கிடக்கிறதுக்கு. போடி அங்கிட்டு. என் பீரோ திறந்தா புது சேலையும் புது Dress மல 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 மலன்னு கீழே கொட்டுற அளவுக்கு நான் அடுக்கி வச்சிருக்கேன்டி. நீ ஒரு Dress வாங்குனதுக்கு நான் போறாமையில பொங்குறேன். போடி அங்கிட்டு. அப்புறம் எதுக்கு போறாமையில இப்படி கிழிச்சு தள்ளுறீங்க? உங்ககிட்ட தான் பீரோவை திறந்தானே கொட்டுற அளவுக்கு சேலை துணிமணி அம்பிட்டு நிறைஞ்சு போய் இல்ல, எனக்கு பிறந்த நாள் வருதுன்னு என் புருஷன் ஆசையா ஒரு சேலை எடுக்க கூட்டிட்டு போனாரு. அது பொறுக்காம என்ன கிளி கிழிக்கிறீங்க?
ராதிகா சும்மா இரு ராதிகா, அம்மாட்ட நான் பேசிக்கிறேன்.
ஆமா, என்னைய மட்டும் பேச விடாதீங்க. உங்க அம்மா எம்பிட்டு கிளி கிழிக்கிறாங்க. எனக்கு சப்போர்ட்டா பேசுறீங்களா? கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இந்த தாட்டிதே எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்குறீங்க. அது உங்க அம்மாக்கு பொறுக்காம என்னமா கிளி கிழிக்கிறாங்க. நான் தான் கெட்டவ, உங்க அம்மா நல்லவங்க, அப்படித்தானே?
சும்மா இருடின்னு சொன்னேன் நானு. இந்த கட்டப்பையை வாங்கிட்டு ரூமுக்குள்ள போ.
ஆமா, என்னையே நீங்க அடக்குங்க. உங்க அம்மா எங்க குடும்பத்தை பத்தி பிச்சைக்கார குடும்பம்லாம் சொல்றாங்க. எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமா இருக்கு.
அடியே ராதிகா, நான் கேக்குறேன்னு சொல்றேன்ல, வருத்தப்படாத ராதிகா.
ஆமா, புருஷனுக்கு அப்படியே மந்திரத்தை போடா பாரு. கூமுட்ட பையல அப்படியே பூம்பு மாடு மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கா. அடே, என்னடா அங்க பேசிக்கிட்டு இருக்க?
ஏம்மா ஏம்மா இம்பிட்டு கோவமா இருக்கியே? உங்களுக்கு சொல்லிட்டு தானே ராதிகாக்கு ட்ரெஸ் எடுக்க கூட்டிட்டு போனேன்.
ஆமா, உங்க அம்மா குணமே இப்படித்தானே. நீங்க இருக்கிறப்ப ஒரு நடிப்பு நடிப்பாங்க, நீங்க இல்லாதப்ப வேற மாதிரி நடிப்பாங்க. நடிப்பு ஃபேமிலி தானே. அட நிறுத்துடி, யார பாத்துடி நடிப்பு குடும்பம் சொல்றவ? நீ தாண்டி நடிப்புக்காரி. புருஷனை எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறதுன்னு பெரிய பட்டமே வாங்கி வச்சிருக்கீல. அதை விட உன் குடும்பம் அதை விட நடிப்புக்கார குடும்பம். ஆத்தாக்காரியும் உன் அண்ணன்காரனும் உன் நொண்டிக்காரியும் குடும்பத்துல எப்படி எப்படி நடிச்சு இருக்கணும்னு உன்கிட்ட தானே சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அதுபடி தானே இங்க வந்து நடிச்சுக்கிட்டு திரியிற. அதனால தானே புகுந்த வீட்டுல சேர்ந்தாப்புல ரெண்டு நாள் இருக்க மாட்டேன், மூணாம் நாள் ஓடிடுற. இந்த கூமுட்ட பையலும் விட்டுக்கிட்டு திரியிறான். ஊர் உலகத்துல இந்த மாதிரி எங்க நடக்கு? என் குடும்பத்துல மட்டுமே நடக்குது.
ஏம்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதியம்மா. ஒரு ஷாப்பிங் போனதுக்கா இவ்வளவு அக்க போரு?
மைக்கி வச்சிருக்கா, அப்படியே மைக்கி வச்சிருக்கா என் புள்ளைய. அட எடுபட்ட பையலே, நீ என்ன ஷாப்பிங் போய் உன் பொண்டாட்டிக்கு துணிமணி மட்டுமா வாங்கி கொடுத்த? நகை கடைக்கு போய் அஞ்சு பவுன் அஞ்சு பவுனுக்கு செயின் வாங்கி போட்டிருக்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
நகை கடைக்கு போய் நகை வாங்கின விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அட எடுபட்ட பயலே, இந்த கிழவிக்கு ஒரு இளவும் தெரியாது. வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து தூங்கி தூங்கி எந்திரிப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீங்க ஒவ்வொரு வேலை பண்றதும் எனக்கு தெரியும்டா, தெரியும்.
ஐயா ராதிகா, நம்ம நகைக்கடைக்கு போன விஷயம் அம்மாவுக்கு எப்படிடி தெரியும்?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியலங்க. எங்க நகைக்கடையில உங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு ஒருத்தவங்க கருப்பா இருந்தாங்கல்ல, அவங்க வந்து சொல்லிருப்பாங்களா?
இருக்குமுடி, அந்த பரட்டை சொல்லி இருப்பாங்க. அவங்களும் எங்க அம்மாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்ல. அம்மா, நாங்க நகைக்கடைக்கு போனோம்னு விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அந்த விஷயம் உனக்கு எதுக்குடா? எனக்கு எப்படியோ தெரியும். நீங்க நகை வாங்குனது உண்மையா இல்லையா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீங்க நகை வாங்க போயிருக்கீங்க.
அம்மா, கருப்பாய் பெரியம்மா தானே உங்ககிட்ட வந்து சொன்னாங்க.
அது வந்து அது
எனக்கு தெரியுமா, நகைக்கடையில கருப்பாய் பெரியம்மா என்னைய பார்த்தாங்க. அப்படியே நகை வாங்குற விஷயத்த உங்ககிட்ட ஒப்பிச்சுட்டாங்களாக்கு. சீ, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குதுன்னே கண்ணை வச்சுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு.
அடே, அவளை எதுக்குடா கிழிக்கிறா? அவ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லலைல. உண்மைக்கே நீங்க நகை வாங்கத்தானே போயிருக்கீங்க? அந்த கருவாச்சிதே வந்து மாட்டி கொடுத்துருக்கு மாமா.
ஆமா ராதிகா, அவங்கள நல்லவங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்து எங்க அம்மாட்ட ஒப்பிச்சுட்டு போயிருக்காங்க பாரு.
அந்த கருவாச்சி என்னை கேள்வி கேக்குறாடா, நீ உங்க மையன் நாக்கடையில நிக்கிறானே, என்ன விஷயம் ஏது விஷயம்னு. ஆனா நீ போகும்போது என்ன சொல்லிட்டு போன? துணி கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன். ஏய், ஒரு வார்த்தை சொன்னியாடா? கிழவிக்கெல்லாம் எதுக்கு சொல்லணும்னு என்ன, அப்படித்தானே?
அம்மா, அது வந்து அது நகை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கலாம்னு இருந்தோம்.
ஆமா, நீ நகை கடைக்கு போனியான்னு கேட்ட பின்னாடி நகை கடைக்கு போனா அந்த பாருன்னு நீ சொல்றதுக்கு. ரமேஷ், நீ முன்ன மாதிரி இல்லடா. பொண்டாட்டி பேச்ச நல்லா கேட்க ஆரம்பிச்சிட்ட. எனக்கு மதிப்பு மரியாதை எதுவும் கொடுக்க மாட்டேடா.
அம்மா அவளுக்கு பிறந்த நாள் வருதுன்னு சேலை எடுத்து கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சிருந்து அவளுக்கு ரெண்டு பவுனுக்கு ஒரு நெக்லஸ் தாமா வாங்கி கொடுத்தேன். இம்புட்டு ஏமா கோவப்படுறிய? உங்க மருமகளுக்கு தானே வாங்கி கொடுத்தேன்.
விட்ட பையலே, நான் வாங்கி கொடுத்ததுல எல்லாம் ஒரு குறையும் சொல்லலடா. எனக்கு பொறாமையும் கிடையாது. நீ போறப்ப நான் துணி கடைக்கும் போறேன், நகை கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கணும்ல. ஆனா நீ என்ன சொன்ன? துணி கடைக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு போனேன். துணி கடைக்கு போயிட்டு நகை கடைக்கும் போயிருக்க. மூணாவது ஆள் பார்த்துட்டு வந்து என்கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேக்குறான். உன் புள்ளையும் மருமகளும் நகைக்கடையில நிக்கிறாங்களே, என்ன விஷயம் ஏது விஷயம், உங்களுக்கு நான் எடுக்க போயிருக்காரு அப்படி இப்படின்னு கேக்குறான். நான் என்னத்த சொல்றது? அந்த கருவாச்சி முன்னாடி அசிங்கமா தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா போச்சு.
அம்மா ராதிகா பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸா நகை வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அதான் அவளுக்கே தெரியாதுமா.
அட நிறுத்துடா. நான் உன்னைய பெத்தவ, உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. பொண்டாட்டி வரவும் பொண்டாட்டிக்கு தானே நகை நட்டு வாங்கி கொடுத்தா, பெத்த தாய்க்கு ஒரு குண்டுமணி மூக்குத்தி வாங்கி கொடுத்திருக்கியா? நேத்து வந்த கழுதைக்கெல்லாம் செயின் வாங்கி போடுற அளவுக்கு ஆகி போச்சு. அடச்சி,
அம்மா.
இங்க பாருங்க, யார பார்த்து கழுதை கிழுதைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? மறுவாதியா பேசுங்க, அப்புறம் மதிப்பு கெட்டு போயிரும். அடி எளவு மக்கா, நேத்து மனசு காணா என்னைய வா போன் பேசுது, கையை நீட்டி பேசுது. அண்ணா பத்து மாசம் சுமந்து பெத்த மையன் குத்துக்கல் மாதிரி நின்னுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அடி விளக்கமாத்து கட்ட, வா போன் சொல்ற, மறுவாதை கெட்டுன்னு சொல்ற, உன் வீட்டு சோத்துக்கு வந்தனா குழம்புக்கு வந்தனா? கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு, ஏழு எழுபது வயசாச்சு, ஆனா ஒரு சேலை கட்டினது கிடையாது. இவ பிறந்த நாளுக்கு சேலை வாங்கி கொடுக்க என் மயங்கரன் கூட்டிட்டு போயிருக்கான், கூட்டிட்டு போயிருக்கான். விளக்கமாத்து கட்டைக்கு பட்டு குஞ்சம் தான் இப்ப தேவைப்படுது. எல்லாம் என் மயங்கரன் சொல்லணும். எத்தே, பட்டு குஞ்சமா விளக்கமாத்து குஞ்சமா அது எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்குறாரு, உங்களுக்கு எங்க கட்டுக்குது? ஆத்தா தேத்தே, வீட்டுக்காரம்ல வீட்டுக்காரரு, நான் பெத்தாம என் பையன் உனக்கு வீட்டுக்காரன் ஆயிருமா? எத்தே, உங்க மயன்ட்ட நான் துணிமணி வேணும் நகை வேணும்னு ஒரு நாளும் ஒரு பொழுதும் கேட்டது கிடையாது. தே. உங்க மயன் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க, அவங்கள என்ன வேணாலும் கிளிங்க, அதை விட்டுவிட்டு என்னைய கிழிக்கிறீங்க, என் குடும்பத்தார்களை பூரா போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன வாயி, என்ன வாயி, ஏன் இப்படி கடுப்படிக்கிறாளே? எத்தே, என்னையையும் என் குடும்பத்தாரையும் பத்தி பேசினா கடுப்பு அடிக்கத்தாத்தே செய்வேன். ஐயோ சுடிதார் காரி, வாய் என்ன வாய் உனக்கு, என்ன வாய்? நீ பேசாதெல்லாம் பார்த்துக்கிட்டு என் புள்ள அமைதியா நிக்கிறானே. ஆனா அந்த காலத்துல எம்பிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வருவேன் தெரியுமா? என்னை பார்த்தாலே நடுங்குவாளுக. ஆனா நீ என்கிட்ட மல்லுக்கு நின்னுக்கிட்டு இருக்கியா? ஆமா, நீங்க பெரிய ஜாக்கி சான் தங்கச்சி, உங்களை பார்த்தோன்னே இந்த தெருவே நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. வாங்கங்கிட்டு. அதுக்கு இந்த வீட்டுக்கு நான் வர மாட்டேன் வர மாட்டேன்னு இந்த மனுஷன் தலவாக அடிச்சுக்கிட்டு கிடந்தேன். எங்க அம்மா இழுத்துக்கிட்டு கிடக்காக கத்திக்கிட்டு கிடக்காகன்னு என்னை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டான் மனுஷன். வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் நல்ல நிம்மதியா இருக்க முடியுதா? இந்தா சண்டைக்கு மல்லு கட்ட வந்துருச்சு. எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ள காவு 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 காவுன்னு சத்தம் ஒளிச்ச மேனிக்கே இருக்கு. இதுல வேற தெருக்காரவங்க பூரா இவளை பார்த்து அப்படியே பயந்து நடுங்கிக்கிட்டு கிடந்தா. தெருக்காரவங்க நினைச்சிருப்பாங்க, இதுக்கு கிட்ட சண்டைக்கு போனா மீள முடியாது, தொட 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 தொடன்னு பேசியே சாகடிச்சிரும், காவு காவு காவுன்னு கத்திக்கிட்டே கிடக்கு மனுஷி, அதனாலதான் உன்னை கண்டு பயந்து ஒதுங்கி இருப்பாங்க. அடச்சி நிறுத்துடி, என் தகுதி என்ன தராதரம் என்ன, உன்கிட்ட போய் பேச கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி என்கிட்ட சொல்லணும். ஆமா ஆமா, நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். சாக்கடையை கண்டா நம்ம என்ன கள்ள தூக்கி எறிவோம், கள்ள தூக்கி எறிஞ்சா நம்ம மேலதானே படும். சாக்கடை கண்டா ஒதுங்கிதான் போகணும். தள்ளுங்க நான் போறேன்.
எடுபட்ட சிரிக்கி யார பார்த்துடி சாக்கடைன்னு சொல்றவ? ம், இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என்னமா வாயை பேசுற, வாயை பிடிச்சு கிழிக்காம விட மாட்டேன். அட கிழட்டு கபோதி, பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சப்புன்னு அரைஞ்சு விட்டியா? ஏய் தொப்பி மண்டையா, உங்க ஆத்தாக்காரி அடிக்குது, நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
எம்மா எம்மா விடுமா விடு.
என்ன கிளி கிழிக்கிற உன் கொண்ட மயக்க அக்காம விட மாட்டேன்டி. என்ன பார்த்தா அம்மா இப்படி கொண்ட முடிய போட்டு அக்குறாளே கிழட்டு சிரிக்கி.
எம்மா விடுங்கம்மா விடுங்கன்னு சொல்றேன்ல, அப்ப எனக்கு கடுப்பு வந்துருமா.
அட எடுபட்ட பயலே, தேனும் பாலும் உன்னை கொடுத்து வளர்த்ததுக்கு இதுதான் மிச்சமா? உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுறா, அதெல்லாம் கேட்டு ரசிச்சுக்கிட்டு இப்ப விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
எம்மா விடுங்கன்னு சொல்றேன்ல.
அட எடுபட்ட பயலே, பொண்டாட்டிக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு என்னைய தள்ளி விடுற? போடா அங்கிட்டு. ஏ ஆத்தே, இந்த கிழட்டு சிரிக்கி என்னமா முடிய பிடிச்சு இழுக்குது. எம்மா, எம்மா.
எம்மா
இந்த ஆளை நம்பி நம்ம பிரயோஜனம் இல்ல. ராதிகா பொங்கி எழு.
எம்மா விடுமா விடு.
கிழட்டு சிரிக்கி நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா என்னடி? நானும் போனா போகுது போனா போகுது கிழட்டு சிரிக்கின்னு பார்த்தா ரொம்ப தான் கிடந்து ஆடுறீங்க. அம்பிடுத்தேன். ஒரு வயசான கிழடின்னு கூட பார்க்காம இப்படி தள்ளி விட்டு வாயிலேயே குத்தி விட்டாளே படுவாவி சிரிக்கி. நான் பெத்த மையன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கானே. எப்பா கடவுளே, இந்த தெருவுல இருந்து என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? என்னை இப்படி கொல்றாளே கொல்றாளே. அடச்சி வாய மூடு.
ஏம்மா நீங்க தானே ஃபர்ஸ்ட் ராதியாவை பிடிச்சி என்ன இழு இழுத்து முடியல பிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதான் வழி தாங்க முடியாம ரெண்டு குத்து குத்துனா நீட்டா தான் தள்ளி விட்டு குத்துனா. அதுக்கு அம்மே ஆத்தே ஊரே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிய. போங்க போங்க.
என் புள்ளைய அப்படியே வளர்த்து போட்டுக்கிட்டாளே வளர்த்து போட்டுக்கிட்டாளே, எனக்கு சப்போர்ட் பண்ணாம பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறானே, இதை நான் எங்க போய் சொல்ல?
எம்மா இப்படியே கத்திக்கிட்டு இருக்காதியே, அவர் ரொம்ப கோபத்துல இருக்கா. தூக்கி போட்டு இன்னும் ரெண்டு மிதி மிதிக்க போறா. ஒழுங்கா ரூமுக்குள்ள போங்க.
இந்த சுடிதார் கறி செஞ்சாலும் செய்வா, நம்ம அமைதியா ரூமுக்குள்ளேயே போயிருவோம். ஏய் எப்பா, காலையில விடிஞ்சதுல இருந்து எம்பிட்டு வேலை தான் பாக்குறது. மனுஷன் இருந்துகிட்டு வீட்டையே பம்பரமாட்டேன் சுத்திக்கிட்டு வாரேன். கூட மாட வந்து உதவி பண்றாளா? வீட்டை பாத்துக்கணும், சோறு பொங்கணும், நூறு நாள் வேலைக்கு போகணும். எப்ப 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 எப்பா எம்பிட்டு வேலை. நாலு மணிக்கு எந்திரிச்சேன் நானு. இப்படி பம்பரமா ஓடோடி வேலை பார்த்துக்கிட்டே கிடக்கேன். பச்சை தண்ணி இன்னும் பல்லுல படல. ஏட்டி காயத்ரி, கிளம்பிட்டியா என்ன ஸ்கூலுக்கு? எம்மா கிளம்பிக்கிட்டு தாமா இருக்கேன். ஆமா, ஆறு மணில இருந்து இதத்தேன் சொல்றேன், ஆனா வெளியில வர மாட்டியே. பொம்பளை பிள்ளைனாலே இப்படித்தான், தலை கட்டணும், மேக்கப் போடணும், கண்மை பூசணும், அப்படி இப்படின்னு எவ்வளவு நேரம் ஆக்குற. ஏட்டி நீ வாரியா, இப்ப நான் ரூமுக்குள்ள வரவா? எம்மா வந்துட்டேம்மா. ஏட்டி பொழுது விடிஞ்சதுல இருந்து கிளம்பிட்டியா கிளம்பிட்டியா கிளம்பிட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்க. இம்பிட்டு நேரம் என்னதாண்டி செஞ்ச? ஏட்டி யூனிஃபார்ம் கூட போடாம என்னட்டி அப்படி வேலை கிழிக்கிறவ? எம்மா ஸ்கூல்ல ஒரு வாரம் யூனிஃபார்ம்ல இல்ல, கலர் ட்ரெஸ் போட்டுட்டாங்க வரணும்னு நேத்தே சொன்னேன்ல, மறந்துட்டு என்னையே கிழிக்கிறீங்க? அட ஆமா, சொன்னீல, மறந்து போயிட்டேன்டி. அம்மா ஒரு வேலை செஞ்சா மறக்காது, அம்மா ஏகப்பட்ட வேலை செய்யறதுனால மறந்து போச்சுமா. இந்தா உனக்கு பாக்ஸ்ல சாப்பாடு கட்டியிருக்கேன், மிச்சம் மீதி வைக்காம சாப்பிட்டுரு. அம்மா என்னம்மா சாப்பாடு செஞ்ச? ஏட்டி, உனக்கு பிடிச்ச லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் வச்சிருக்கேன்டி. அம்மா எப்ப பார்த்தாலும் லெமன் சோறு உருளைக்கிழங்குனே வச்சுக்கிட்டு இருக்க. எங்க ஸ்கூல்ல ஒவ்வொருத்தவரும் எவ்வளவு வெரைட்டியா கொண்டு வராங்க தெரியுமா? உனக்கு தெரிஞ்சது இது ஒண்ணுதானம்மா? ஏட்டி, அவங்கெல்லாம் பணக்கார குடும்பமா இருக்கு, அதே வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வராங்க. நம்மளால இதாண்டி செய்ய முடியும். நாளைக்கு அம்மா உனக்கு புளிச்சோறு வேணா செஞ்சு தரேன். அட போம்மா, எனக்கு லெமன் சோறும் புளிச்சோறும் வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புளிச்சோறு செஞ்சு தரேன்னு சொல்ற. எனக்கு சிக்கன் பிரியாணி தான் வேணும். ம், உங்க அப்பன் கஞ்சியை குடிச்சுக்கிட்டு மாங்க மாங்க மாங்கன்னு தோட்டக்காட்டுல வேலை பார்த்துக்கிட்டு கிடக்காரு. உனக்கு சிக்கன் பிரியாணி தேவைப்படுதா? சிக்கன் பிரியாணி. ஆ, இங்க பாருடி காயத்ரி, நம்மெல்லாம் நடுத்தர குடும்பம், இருக்கிறதையும் சாப்பிட முடியும். அவங்க அதை திங்கிறாங்க, இவங்க இதை திங்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவளை பார்த்துட்டு நம்மெல்லாம் சுடு போட்டுக்கிட்டு இருக்க முடியாதுடி. நம்மெல்லாம் நடுத்தர மக்கள், ஏழை மக்களுக்கு ஏத்த மாதிரியே நம்ம சாப்பாடு இருக்கும். உனக்காக நேரத்தோட எந்திரிச்சு சுட சுட சோறு பொங்கி கொடுத்தா அது வேணாம் இது வேணாம்னு என்னமோ அளந்துக்கிட்டு கிடக்குறவ. நாளைக்கெல்லாம் சுடு கஞ்சிதான் வச்சு கொடுப்பேன் பாரு. அம்மா பழைய கஞ்சிலாம் குடுத்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன். பழைய கஞ்சி கொடுக்கறதெல்லாம் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்காங்க, அதை விட்டுட்டு பெரிய ஸ்கூல்ல சேர்த்தா நான் இப்படித்தான் கேட்பேன், சிக்கன் பிரியாணி வேணும் மட்டன் பிரியாணி வேணும்னு. அப்பவே சொல்லத்தேன் செஞ்சேன் மாணிக்கத்திட்ட, தனியார் ஸ்கூல்ல எதுக்குடா கொண்டு போய் இவளை சேர்க்கிற, ஃபீஸ்லாம் அதிகமா கேட்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லத்தேன் செஞ்சேன். கேட்டானா? இந்த ஆறாவது படிக்கும் போதே என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க, சிக்கன் பிரியாணி வேணும் மட்டன் பிரியாணி வேணும்னு. இல்ல படிக்கிறேங்கிற வார்த்தை வருதா, திங்கிறதுலதான் குறியாகி இருக்கா. இவெல்லாம் என்ன நல்லா படிச்சு எங்க முன்னேற போறா? போத்து மாடு மாதிரி நல்லா தின்னுட்டு தின்னுட்டு உடம்பதே வச்சிருக்கா. அம்மா என் ஃப்ரெண்ட் எல்லாம் பீஸா பர்கர்னு நல்ல விதவிதமா கொண்டு வரும்போ நான் லெமன் சோறு புளிச்சோறு கொண்டு போனா அசிங்கமா இருக்குமா? ஆ, அசிங்கமா இருக்கா? ஆஹா, இனிமே மத்தியானத்துக்கு சாப்பாடே நான் கொடுத்து விட மாட்டேன். அந்த பாக்ஸ குடுறி. அம்மா அம்மா நம்மானு நாலு மணில இருந்து நானும் வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்க ஊட மாட வந்து உதவி பண்றாளா? ஆ, ஆறு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இப்பத்தே ஒய்யாரமா வந்துட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கா. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வாரேன். அப்படி உலக்கு மாதிரி இருந்துகிட்டு என்னமா கோவப்படுற? இவளை கஷ்ட நஷ்டம் சொல்லி கொடுக்காம நல்லா சொகுசா வளர்க்கறோம்ல, அதை இந்த எக்கத்தாளத்துல திமிரா பேசிட்டு போறா. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சு பழைய கஞ்சியை கொடுத்து விட்டா சரியா இருந்திருக்கு. அவங்க அண்ணன் சொல்லிவிட்டானே தனியார் ஸ்கூல்ல தான் என் தங்கச்சி படிக்கணும்னு. அதான் இவ இப்படி ஆட்டம் போடுறா. ஐயோ பையன் வேற இப்படி ஓடிக்கிட்டு இருக்கே, அவருக்கு வேற தோட்டக்காட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே நூறு நாள் வேலைக்கு வேற போகணும். இந்த முடி வேற தொங்கிக்கிட்டு எரிச்சலால இருக்கு, கொண்டைய போட்டுட்டு சீக்கிரமா போவோம். பூவே, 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 மல்லிகை பூவே, வாங்கம்மா, வாங்க, மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி. பூ வாங்குறீங்களாம்மா? பூவு, பூவு, பூவே, மதுரை மல்லி பூவே. ஏங்க, இந்த கோயிலுக்கு நம்ம கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்தது, இப்ப கல்யாணம் நாளைக்கு தே வாரம்.
ஆமாண்டி வசந்தி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இங்க வாரம்ல.
அம்மா பூ வாங்குறீங்களாம்மா? பூ, பூ, பூவே, பூவுமா, கோயிலுக்குள்ள போகும்போது மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு போங்க, அவ்வளவு விசேஷமா.
ஏட்டி வசந்தி, மல்லிகைப்பூ வாங்கி தரவாட்டி?
வேணாமுங்க, அதே ரோஜா பூ வச்சிருக்கேன்ல.
அடியே, தினமும் ரோஜா பூ தானே வைக்கிற, இன்னைக்கு நான் மல்லிகைப்பூ வாங்கி தரேன்டி, வச்சுக்க, உனக்கு வச்சா சூப்பரா இருக்கும்.
உங்க இஷ்டங்க. பாப்பா தம்பி, எம்பிட்டு பூ தர?
பாட்டி, எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், ஒரு பத்து முழம் மல்லிகைப்பூ தாங்க பாட்டி.
ஏங்க பத்து முழம் மல்லிகைப்பூ எதுக்குங்க? பத்து முழம் மல்லிகைப்பூவுனா கூட நிறைய வச்சிருக்கிற பூவுங்க. அம்பட்டு பூவை என் தலையில வைக்க முடியுமா?
பாட்டி, இன்னைக்கு கல்யாண நாள் வேற, வச்சுக்கட்டி.
வாங்க அங்கிட்டு, எனக்கு ரெண்டு முழம் மல்லிகைப்பூவு போதுங்க. ஆமா, அப்படி சொல்ற, புருஷன் வாங்கி கொடுக்கறாங்கல்ல, தலை நிறைய வச்சுக்கம்மா. பாட்டி, எனக்கு முடி அவ்வளவு நீளம்லாம் இல்ல பாட்டி, எனக்கு ரெண்டு முழம் போதும், கொடுங்க. சரிம்மா, தாரேன். இந்தாம்மா.
வசந்தி, உனக்கு இன்னைக்கு நானே பூ வச்சு விடுறேன் வசந்தி.
ம் சரிங்க. பொண்டாட்டி புருஷனா இப்படித்தே இருக்கணும். என்னம்மா அந்யோன்யமா இருக்காத, விட்டு கொடுத்து போறதானே வாழ்க்கை.
ஆ வச்சுட்டேன் வசந்தி, சரியா இருக்கான்னு பாரு.
நல்லா தாங்க வச்சிருக்கீங்க. ஏய் பிரியா, நீ என்ன? அக்கா, அது வந்து அது நான் கோயிலுக்கு வந்தேன்க்கா. ஓ அப்படியாம்மா, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், அதான் சாமி கும்பிட்டுட்டு போலாமேன்னு வந்தோமா. ஓ அப்படியாக்கா, கல்யாண நாள் நல்வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்மா. பிரியா, உனக்கும் பூ வாங்கி தரவா? இல்ல வேணாக்கா. அம்மா, வயசு புள்ளையா இருக்கா, பூ தாரேன்னு சொல்றாங்கல்ல, வாங்கி வச்சுக்கம்மா. பரவாயில்ல பாட்டி, இந்த காலத்து பிள்ளைங்க ஸ்டைலா தான் இருக்க பாக்குதுங்க, எங்க பூ வைக்குதுங்க.
வசந்தி, லேட் ஆயிருச்சு வசந்தி.
சரி, கோயிலுக்குள்ள வா பிரியா, நாங்க முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். ஆ சரிக்கா.
அம்மா சில்லறை இல்லம்மா, சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வரும்போது காசு தரேம்மா.
சரி தம்பி, சரி. அம்மா, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளுமா, வாழ்த்துங்க. உங்க ரெண்டு பேரோட மனசுக்கும் பணத்துக்கும் நல்லா இருப்பியம்மா, நீடோடி வாழுவீங்க.
<laughs> ரொம்ப நன்றிமா.
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும், எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நீடோடி வாழணும். இதே மாதிரி நாங்களும் எப்ப சந்தோஷமா இருக்க போறோம்னு தெரியலையே. அம்மாடி, பூ வாங்கிக்கம்மா. இல்ல பாட்டி, வேணாம். பூ வாங்குறீங்களாம்மா? பூ பூ பூ. ஏ கற்பாயக்கா, என்னக்கா ஊரே ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்கு, உண்மைதானா? என்னட்டி பரிமிளா, என்ன விஷயம்? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கால சுடிதார்காரிக்கு அவ மாமியாருக்கும் சரியான சண்டையாம்ல, ஊரே இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அட ஆமாண்டி, நேத்து பூரா அவங்க வீட்டுல சரியான சண்டை பாத்துட்ட, காவு காவு காவுன்னு ஒரே கூப்பாடுதே. நானும் என்ன சண்டை ஏது சண்டைன்னு வெளியில வந்து பாக்குறேன்டி, ஆனா வெளியில எல்லாம் வச்சு சண்டை போடல, வீட்டுக்குள்ளவே அடி உடி போட்டுக்கிட்டு நாறாளுக. மயனும் தான் நிக்கிறான், ஆனா மயனுக்கு அடங்க மாட்டாளுகளே ரெண்டு பேரும். அக்கா, அப்படி என்னக்கா சண்டை? அது ஒண்ணும் இல்ல பரிமிளா, அந்த சுடிதார்காரிக்கு பிறந்த நாள் வருதான், அதே அவன் புருஷன் ஐம்பதாயிரத்துக்கு சேலை வாங்கி கொடுத்திருக்கானா, அது அந்த கிழடிக்கு பொறுக்காம காட்டு கத்த கத்துது.
என்னக்கா சொல்றீங்க? ஐம்பதாயிரத்துக்கு சேலையா? ஆமாண்டி பரிமிளா, ஐம்பதாயிரத்துக்கு பட்டு புடவையும் பத்து பவனுக்கு நெக்லஸும் வாங்கி கொடுத்திருக்கான். இப்படி வாங்கி கொடுத்தா பெத்த தாய்க்காரிக்கு எப்படி பொறுக்கும்? பத்தா குறைக்கு மத்தியானம் சாப்பாடும் செய்யாம அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த கிழடி பசியில துடிதுடிச்சு போயிருப்பா போல இருக்கு. எனக்கு சோறு எங்கன்னு கேட்டதுக்கு தான் இம்புட்டு சண்டை. அட கடவுளே, அட கடவுளே, இந்த சுடிதார் கறி பேக்குங்கள நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இம்புட்டு தெளிவான ஆளாவ. அட போ பரிமிளா, அவ சரியான கிரிமினல். புருஷ மண்டைய கழுவி கழுவி என்னமா சாதிச்சுக்கிறா. மாமியாருக்கும் மருமகளுக்கும் வாய் சண்டை நடந்தது போக கைகலப்பே ஏற்பட்டிருக்காண்டி. அந்த சுடிதார்காரி அதை கிளவிய புடிச்சு தள்ளி விட்டா. ஐயோ, வயசான கிழவின்னு பார்க்காம தள்ளி விட்டு விட்டாளா? அந்த பெரியம்மா நல்லா இருக்காங்களா? அட என்னத்த சொல்லப்போ, அந்த கிழவி விழுந்ததுல மண்டை உடைச்சு போச்சு பரிமிளா, ரத்தம் வேற வந்து போச்சே. ஐயோ, அந்த கிழவி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்களா? எங்க கிழவி மண்டை உடைஞ்சு போய் ரத்தம் ஓடி போய் கிடக்கா. மையன் போய் தொட்டு தூக்க போனதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் தூக்காதீங்கன்னு பொண்டாட்டிக்காரி கண்டிஷன் போடுறாளா? ஐயோ பாவம், நைட்டு பூரா அப்படியே கடையா கடந்து மயக்க நிலையே ஏற்பட்டுருச்சான். அப்புறம் அது வச்சு காசுல தாண்டி உன் மக வீட்டுக்கு போய் சேர்ந்துச்சான். இப்ப இங்க இல்லட்டி, மக வீட்டுக்கு போயிருச்சான். ஐயோ கடவுளே கடவுளே, இப்படி வயசான கிழடின்னு கூட பார்க்காம அப்படி புடிச்சு தள்ளி விட்டுருக்காளே. நாளை பின்ன இவ்வளவு மாமியாரா தானே ஆகுவா, இப்படி எல்லாம் பாவம் கேட்கலாமா? ஆத்தாக்காரி வளர்ப்பு சரியில்லை. அவ ஆத்தாக்காரி முனியம்மா இருக்கல்ல, அவதான் ஏத்தி விட்டுருப்பா போல இருக்கு. அவளுக்கெல்லாம் பணி விட செய்யாத, வீட்டு வேலை செய்யாத, தென் அவட்ட இரு, வீட்டுக்கு இங்க ஓடியாந்துரு ஓடியாந்துருன்னு தூபம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுபடி நடந்து இப்ப குடும்பம் ரெண்டா போய் கிடக்கு. அந்த முனியம்மா கிழவி சரியான ஆளு தானே. மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அங்கேயே வாழ விட்டா ஓடியா ஓடியா ஓடியான்னு இங்கே தானே பாதி நாள் இருக்கா அந்த ராதிகா. இந்த சுடிதார்காரியோட வாழ்க்கை நாசமா போனதுக்கு அவ ஆத்தாக்காரி தானே மெயின். இங்க இதெல்லாம் நம்ம சொல்ல போனா நம்மளத்தையும் எதிர்த்துக்கிட்டு கிளிப்பா அந்த முனியம்மா. பாவம் அந்த செல்ல தாய் பெரியம்மா, வாயே திறக்காத புள்ள பூச்சி, அதுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஆமாண்டி பரிமிளா, பாவம் அது செவனேன்னு வெளியில உட்காந்துக்கிட்டு வேடிக்கையே பார்த்துக்கிட்டு கிடக்கும். அதுக்கு இப்படிப்பட்ட நிலை ஆயி போச்சேடி. பெத்த மயன் கூட தாய்க்காரி வேணாம் பொண்டாட்டி தான் வேணும்னு திமிரு பிடிச்சுக்கிட்டு இருக்க. பையனுக்காக அது என்னென்ன செஞ்சுச்சு, அதை போட்டிருந்த பாதி நகையை வித்து கொடுத்துச்சு காசா. ஆனா அவனுக்கு நல்ல மனசு இருக்கா? ஏக்கா, கல்யாணம் முடிஞ்சாலே எங்க தாய் பாசம் இருக்க போகுது? பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு தானே ஆடுறாங்க பல பேரு. இந்த சுடிதார்காரி இங்கதான் இருக்காளா மாமியார் வீட்டுல? அவ எங்க இங்க இருப்பா? மாமியார் மண்டைய உடைச்சு விட்டுட்டு ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடிட்டா. அப்ப செல்லத்தை அக்கா உங்க மக வீட்டுக்கு போயிருச்சோ? ஆமாண்டி, நைட்டோட நைட்டா பஸ் ஏறி போயிருச்சு பாவம். ஐயோ பாவம் அந்த அம்மா. சுடிதார்காரி எதுடா சாக்கு கடைக்கு நம்ம ஆத்தா வீட்டுக்கு ஓடலாம்னு இருந்திருப்பா. அத மாமியார் மண்டையை உடைச்சிட்டு ஓடிட்டா. சீ, இப்படியும் பொம்பளைங்க இருப்பாளுகளா? இவளுகளாலதான் நாடே கெட்டு ஒளியுது. சரி பரிமீளா, எனக்கு வேலை கிடக்கு, அப்புறமாட்டி வந்து பேசுறேன். சரி கருப்பாயக்கா, செல்லத்தாய் அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்கக்கா, அவங்கள வந்து பாக்குறேன். சரி டீ, சொல்றேன். என்ன உலகம் இது? காலம் கலிகாலமால மாறி போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் மாமியார் மார்களே மருமக்களை போட்டு அந்த பாடுபடுத்தினாலுக. என் மாமியார்ல என்ன என்ன பாடுபடுத்துச்சு? ஆனா இந்த காலத்துல மருமக்க மார்க தலையை தூக்கிட்டாளுக, மாமியார் மண்டையை உடைக்கிற அளவுக்கு வந்துட்டாளுக. காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு. நானும் ஒரு பையனை வச்சிருக்கேன், எனக்கு எந்த மாதிரி மருமக வரப்போகுதா?
இங்க சிவா சாரையே காணா. இந்த கோயிலுக்கு தானே வர சொன்னாங்க. ம், ஒருவேளை சிவா சார் வரலையோ? எங்க இருக்காங்கன்னு தெரியலையே.
பிரியா, பிரியா,
சிவா சார் குரல் மாதிரி கேக்குது, ஆனா எங்க இருக்காங்கன்னு தெரியலையே.
பிரியா, நான் இங்கதான் இருக்கேன். பிரியா,
சார், சார் எங்க இருக்கீங்க சார்? சார் எங்க இருக்காங்க? ம்,
பிரியா,
என்ன சார் விளையாண்டுகிட்டே இருக்கீங்க?
உனக்காக நான் எம்புட்டு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ ஆடி அசைஞ்சு இப்பதான் வரியா?
சார் சார் எங்க அக்காவும் கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க சார். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளேயும் ஒரு வழியாயிருச்சு சார்.
சரி பிரியா, வா, அந்த சைடு உட்காந்து பேசுவோம்.
சார் கோயிலுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்திருக்காங்க சார், யாராவது பாத்துட்டு போறாங்க.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க பிரியா, அந்த சைடு யாரும் வர மாட்டாங்க, வா.
ம், ஓகே சார். சார் என்ன விஷயம் சார்? சொல்லுங்க சார்.
சொல்றேன் பிரியா, உட்காரு.
பரவாயில்ல சார், நீங்க சொல்லுங்க சார் என்ன விஷயம்னு.
என்ன பிரியா, கால்ல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி இப்படி பறக்குற? சொல்லத்தானே வந்திருக்கேன், உட்காரு பிரியா.
ம், ஓகே சார். ம், சொல்லுங்க சார்.
அது ஒண்ணும் இல்ல பிரியா, உன்னை பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆயிருச்சுல, அதான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி உன்னை வர வைக்கலான்னு உன்னை கூப்பிட்டேன்.
சார் நான் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லில வந்தேன் சார்.
பிரியா பயந்துட்டியா? முக்கியமான விஷயம்தான்
ஆ, என்ன சார்?
பிரியா. எங்க அப்பாட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். எங்க அப்பா புடிவாதமா இருக்காரு பிரியா. எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு. சீக்கிரமே எனக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவாரு போல இருக்கு.
ஆ, என்னங்க சொல்றீங்க?
நானும் அவர் மனசு மாறி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா அது நடக்கவே நடக்காது போல இருக்கு பிரியா.
ஐயோ கடவுளே, எங்க வீட்லயும் எனக்கு எங்க அக்கா மாப்பிளை பக்க தீவிரமா இறங்கிட்டாங்க சார். நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்றேன், எங்க அக்கா கேட்கவே மாட்டாங்க.
அதனாலதான் நான் ஒரு முடிவை எடுத்திருக்கேன் பிரியா. அதுக்கு நீ சம்மதம் சொல்லணும்.
என்ன சார், என்ன முடிவு?
அது வந்து அது நம்ம வீட்டு ஆட்களுக்கு தெரியாம நம்ம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன்.
சார்.
வேற வழியே இல்ல பிரியா. எங்க அப்பாவை நான் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். எங்க அப்பா மனமே இறங்க மாட்டாரு பிரியா.
சார், எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா என் அக்கா தான் என்னைய வளர்த்தா. அவ முன்னிலையில தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசையா இருக்கேன் சார். ஆனா நீங்க நீங்க யாருக்கும் தெரியாம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
பிரியா ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட பிரியா, அழுகாத. நானும் ஆரம்பத்துல இருந்து பெத்தவங்களோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன். ஆனா ஆனா எங்க அப்பா எனக்கு வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பிரியா.
அப்ப நம்ம இந்த ஜென்மத்துல கல்யாணம் பண்ணிக்கிறவே முடியாதா சார்?
ஏய் பிரியா, ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட அழுகாத. இங்க பாரு பிரியா, எங்க அப்பா இந்த ஜென்மத்துல கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. அவருக்கு ஸ்டேட்டஸ் தான் முக்கியம் சொல்லிக்கிட்டு திரியிறாரு பிரியா. உங்க அக்காவும் எங்க அப்பா மேல சரியான கோபத்துல இருக்காங்க. அவங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க பிரியா. தயவு செய்து நம்ம கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆக வேண்டியதை பாத்துக்கலாம் பிரியா.
சார் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
நம்மளும் எத்தனை மாசமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீனு பார்க்கத்தானே செய்யற. எங்க அப்பா ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம விட மாட்டாரு பிரியா.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே, என்ன செய்யறதுன்னு எனக்கு சரியா முடிவெடுக்கவே தெரியலையே சார்.
பிரியா அழுகாத பிரியா, நீ என்னைய நம்புறீல, நான் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் செய்வேன்னு உனக்கு தெரியும்ல.
ம்
அப்பன்னா நான் சொல்றதை கேளு பிரியா, நம்ம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் நடந்த பின்னாடி ஆக வேண்டியதை பாப்போம் பிரியா.
எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
பயப்படாத பிரியா, நான் இருக்கேன், கவலைப்படாத.
சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். ஒரு கோடி புள்ளி வச்சு நான் போட்ட காதல் கோலம் ஒரு பாதி முடியும் முன்னே அழிஞ்சிருச்சு காலம் காலம். இன்னொரு ஜென்மம் நான் மறுபடி பிறந்து வந்து உனக்காக காத்திருப்பேன். அப்பவும் சேராமல் இருவரும் பிரியணும்னா பொறக்காம போயிடுவேன். சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன்.